அப்போ குரு அப்படிங்கிறவர் வந்து நல்லவர். அப்போ குரு பார்த்தது, குருவுடன் சேர்ந்தது, குரு அமர்ந்த இடத்துல அமர்வது, குருவனுடைய பார்வை பெற்ற கிரகங்கள், இதெல்லாம் சூப்பராயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்படி இல்லை. அப்போ நம்ம பார்த்தது சுக்கிரனுடன் சேர்ந்த குரு சுக்கிரனை கெடுத்து அல்லது இவருடைய குணத்தை கெடுக்கிறது. செவ்வாயுடன் சேர்ந்த குரு, அப்போ குருவும் செவ்வாய் ஒரே ராசியில் இருக்குது, அல்லது குருவுக்கு 1, 5, 7, 9 செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஜாதகர் பிறந்த நாள் முதலே குருடன் கூடிய சந்திரனும், இது குருச்சந்திர யோகம்னு சொல்றாங்க. இப்படி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் அம்மாவை விட்டோ அப்பாவை விட்டோ அல்லது அப்பாவை விட்டு அம்மாவோட சேர்ந்து தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றது, ஹாஸ்டலில் வளர்றதெல்லாம் இருக்கும். தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லக்கூடிய ஒரு எப்பயுமே வந்து தன்னை தாழ்வாக நினைக்கக்கூடிய அந்த தன்மை, எப்பயுமே வந்து சமூகத்தில் எதையுமே போல்டாக பேச முடியாமல் ஏதோ தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை, ஏதோ ஒரு மனப்புழுக்கத்திலேயே வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாரம்பரிய ஜோசியத்தில் சொல்லப்படக்கூடிய குருமங்கள யோகம்னு சொல்றாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருச்சந்திர யோகத்தை கஜகேசரி யோகம்னு சொல்றாங்க. குரு சுக்கிரனை வந்து மூட இணைவுன்னு சொல்றாங்க, குரு சுக்கிர மூடம்னு சொல்றாங்க. இது வந்து எல்லாமே பாசிட்டிவாக சொல்லப்பட்டாலும் இதனுடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸையும் பார்க்குறோம். எனவே குரு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அதனுடைய பஞ்சாயத்துகள் இருக்குது. இதில் குரு சனியோட சேர்ந்தா மட்டும் ஒரு இந்த குரு சனி இணைவு பொதுவாகவே வந்து கௌரவமான ஒரு வாழ்க்கை இருக்கும். 20,000 சம்பளம் தான் 20,000க்குள்ள ஹாப்பியாக இருப்பாங்க. 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தா 2 லட்சத்துக்குள்ள ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ எவ்வளவு வருதோ அதை நிறைவாக தன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக மாற்றக்கூடிய தன்மை.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களை, நாம் இந்த சேனல் வழியாக ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை சின்ன சின்ன தலைப்பு அடிப்படையில் பார்க்குறோம். அந்த தலைப்புகளும் நீங்கள் கேட்கக்கூடிய தலைப்புலேருந்தும் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நிறைய பேர் இந்த கிரக இணைவுகளுக்கு பலன்கள் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் குரு சனி, அப்புறமா வந்து சூரியன் புதன், சூரியன் சனி, இந்த குரு சுக்கிரன் இணைவு, இது மாதிரி பல தகவல்கள், இதெல்லாம் என்ன செய்யும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க. லாஜிக்காகவே பார்ப்போமே. இப்போ பொதுவாக ஜோசியத்தில் மொத்தமே மூன்று மிக முக்கிய பிரிவுகள் தான் இருக்குது. அந்த மூன்று மிக முக்கிய பிரிவுனா கணிதம், ஜாதகம், சம்ஹிதம் அப்படின்றதுக்குள்ள ஜாதகம் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லக்கூடிய பிரிவு. அதுக்குள்ளேயும் மொத்தம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து கோரா, அதுக்கப்புறம் தாஜிகம்னு பிரிக்கிறாங்க. கோரா அப்படிங்கிறது வந்து காலத்தை பற்றி புரிந்து கொள்வது. அதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம்னா ஜாதக கட்டம் அப்படிங்கக்கூடிய கட்டத்தில் கிரகங்கள் எங்கே பிளேஸ் ஆகிருக்கு, அப்போ கிரகங்கள் பிளேஸ் ஆகிருக்கிறத வச்சு சில பலன்கள், அதையே வந்து வேற மாதிரி ஸ்தான பலன்கள்னு பார்க்கும்போது லக்னம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகிறது. அடுத்து ஸ்தானங்கள் அப்படின்ற அடிப்படையில் ஸ்தானாதிபதிகள் எங்கே பிளேஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் கிரகங்கள் மற்றும் ஸ்தானங்களுடைய பலன்களை நிர்ணயம் செய்வது.
அதற்கடுத்து மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக எடுத்துக்கிறது யோக பல படலம்னு சொல்கிறாங்க. யோகம் அப்படின்னா இணைதல்னு அர்த்தம். அப்போ பொதுவாக ஒரு கிரகம் எங்கே பிளேஸ் ஆயிருக்கு, அந்த கிரகங்களுடைய ஸ்தான ஆதிபத்தியம் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கமாக தனியாக இருந்தாலும் அதை வந்து 2-3 மெத்தட் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு பாரம்பரியம் அண்ட் வேதிக் அஸ்ட்ராலஜி என்ன செய்கிறாங்கன்னா ஸ்தான பலமாக பார்க்குறாங்க. இதே இது நாடி மெத்தடுகள் வரும்போது அது கிரகங்கள் எங்கே பிளேஸ் ஆயிருக்குன்னு பார்க்குறாங்க, அது தனி. பாரம்பரியமாகட்டும் வேதிக்காகட்டும் எந்த மெத்தடாகட்டும் கிரகங்களுடைய கன்ஜெக்ஷன் இணைவு அப்படிங்கிறத வச்சு ஒரு மிக முக்கியமான பலன்கள் சொல்கிறாங்க. இந்த மிக முக்கியமான பலன்களில் இணைவு அப்படிங்கிறது ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் ஒரே ராசியில் இணைந்திருப்பது, ஒரு கிரகத்துக்கு கேந்திரங்கள் 4ஆம் கேந்திரம், 7ஆம் கேந்திரம், 10ஆம் கேந்திரம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4, 7, 10 இருக்கக்கூடிய கிரகங்கள் இணைந்திருக்கிறதாகவும், ஒரு ராசியிலிருந்து 5, 9ஆம் ராசிகளில் கோண ராசிகள்னு சொல்லக்கூடிய இணைவுகளையும், 3, 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம், அதுக்கப்புறம் அபோக்லீபம், பணபரம்னு சொல்லிட்டு நிறைய லாஜிக் இருக்குது. இதையே வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி என்ன சொல்கிறாங்க, trine, square, conjunction, sextile, semi செக்ஸ்டைல்னு சொல்லி பிரிக்கிறாங்க. எல்லாமே ஒன்று தான். ஆக மொத்தத்தில் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் ஒரு கிரகத்துடன் இன்னொரு கிரகம் சேருவது இணைவு, யோகம்னு சொல்கிறாங்க. நம்ம அதை இணைவுன்னு பார்த்துக்குவோமே. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சுக்கிரன் அப்படின்ற கிரகமும் குருன்ற கிரகமோ, அல்லது குருன்னு எடுத்துக்கோமே. இப்போ குரு சுக்கிரன் இணைவை பேசுறதா இருந்தால் குரு உள்ள ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது, அல்லது சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்தோ குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்தோ 1, 5, 9 குருவோ சுக்கிரனோ மாறி மாறி இருக்கிறது. இப்போ உங்களுக்கு குருவை மையமாக வச்சு எடுத்தோம்னா குரு உள்ள ராசியில் சுக்கிரன் இருப்பது, குரு உள்ள ராசிக்கு 5லோ 7லோ 9லோ சுக்கிரன் இருப்பது குரு சுக்கிரன் இணைவுன்னு சொல்றாங்க. இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது என்ன பலன்களை ஜாதகருக்கு வழங்குகிறது? இது எந்த ராசியில இணைஞ்சிருந்தாலும் அதே தான். இப்போ வந்து குரு மேசத்தில் இருக்கு சார், அதுக்கு 5, 9 சிம்மம் தனுசுல சுக்கிரன் இருக்கு சார், அல்லது குருவும் சுக்கிரனும் ஒரே இடத்துல இருக்கு சார் அப்படின்னு என்னத்தை சொன்னாலும், அல்லது குரு ரிஷபத்தில் இருந்தால் அதுல இருந்து 5, 9, குரு மிதுனத்துல இருந்து 5, 9, எப்படி இருந்தாலும் இணைவு என்பது இணைவு தான். அப்போ குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுது ஜாதகர் கவர்ச்சி மிகுந்த நபராக, அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் கவர்ந்து இருக்கக்கூடிய அந்த குணத்தோடு இருக்கிறார். அதுக்கப்புறமா எதிர்பாலினத்தை ஈர்த்து தன்வசமாக வைத்துக்கொண்டு எப்பயுமே இவரை சுற்றி ஒரு 4 பேர் 10 பேர் இருக்கிற மாதிரி ஒரு என்வரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா குரு சுக்கிரன் என்பது மிக முக்கியமான பிரச்சனை வந்து இவர் எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டார். நிறைய குரு சுக்கிரன் இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா படிக்கிறதுல பாதி படிப்பு, ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தால் பாதி ப்ராஜெக்ட், எதையாச்சும் ஒன்று ஆரம்பிப்பாங்க, அதை விட்டுட்டு அடுத்த இதை விட பெட்டராக ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜம்ப் ஆகி போயிடுவாங்க. அப்போ எதையுமே நிலையில்லாத அல்லது ஒரு ஸ்டெமினா இல்லாமல் எதையாச்சும் ஒன்று பிடிக்கிறது, அதை சரியாக முடிக்காமல் அடுத்ததுக்கு ஓடிடுறது, இந்த திருப்பதி வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேலை செய்யறதெல்லாம் குரு சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்குது, படிப்பு நல்ல படிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதே ஜாதகத்திலே குரு சுக்கிரன் இருந்துச்சுன்னா அந்த பையன் ஒழுங்காக படிக்க மாட்டான், பாதியிலே விட்டுட்டு ஓடி போயிடுவான். இந்த குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறவங்க பொண்டாட்டி கூட ஒழுங்காக வச்சு வாழ மாட்டான், பாதியில் விட்டு ஃபாரின் ஓடி போயிடுவாங்க. இப்படியே எதை எடுத்தாலுமே அறவுற வேலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அறவுற வேலை செய்கிறது இந்த குரு சுக்கிரன். குரு சுக்கிரனில் ஒரே ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா எதையுமே வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய, இவர் என்னதான் பாதி பாதியாக விட்டாலும் இவர் தேடி தேடி 4 பேர் வந்துகிட்டு இருப்பான்ற மாதிரி இவருக்கு அந்த கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதற்கு பிறகு இவருடைய செல்வ செழிப்பு, எப்பயுமே ஒரு வெல்த்தாக இருக்கணும், எப்பயுமே ஒரு ஹாப்பியாக இருக்கணும், எப்படினாலும் ஒரு பணத்தை கொண்டு வந்து சேர்த்துறணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஆர்வம், அந்த அமைப்பு இருக்கிறதுனால இவருக்கு பணம் ஓரளவுக்கு ஃப்ளோ நல்லா இருக்குமே தவிர இந்த குரு சுக்கிரன் நினைவு எதையுமே உருப்படியாக அல்லது கண்டினியூஸாக செய்யக்கூடாத, செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த குரு சுக்கிரன் 1 5 9 உட்காந்து அப்படி சொல்லலாம். இதே குருவுடன் செவ்வாய் சேர்ந்தால், இப்போ பாரம்பரிய அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், அல்லது வேடிக் அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், அல்லது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், எந்த அஸ்ட்ராலஜியாக இருந்தாலும் குருவை சுபர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குரு அப்படிங்கிறவர் வந்து நல்லவர். அப்போ குரு பார்த்தது, குருவுடன் சேர்ந்தது, குரு அமர்ந்த இடத்துல அமர்வது, குருவினுடைய பார்வை பெற்ற கிரகங்கள், இதெல்லாம் சூப்பராயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. அப்போ நம்ம பார்த்தது சுக்கிரனுடன் சேர்ந்த குரு சுக்கிரனை கெடுத்து அல்லது இவருடைய குணத்தை கெடுக்கிறது. செவ்வாயுடன் சேர்ந்த குரு, அப்போ குருவும் செவ்வாய் ஒரே ராசியில் இருக்குது, அல்லது குருவுக்கு 1 5 7 9 செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஜாதகர் பிறந்த நாள் முதலே ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு, மருத்துவ தேவைகளுக்கு ஆளாகிக்கிட்டே இருப்பார். இந்த கேஸு வழக்கு வாங்குறது, வம்பு வாங்குறது, கேஸ் வாங்குறது, பஞ்சாயத்து ஆயிக்கிறது, இவர் போய் யாருக்காச்சும் சூர்ட்டி போட்டு மாட்டி கடைசியில் இவருக்கு கேஸ் வாங்கிக்கிறது, பெட்டி கேஸ் முதற்கொண்டு எல்லா பஞ்சாயத்து கேஸையும் வாங்கிக்கிறது, இது எல்லாமே குரு செவ்வாய் இணைவு தான். அது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு போன வாரம் கூட ஒரு ஜாதகத்தை கேட்டேன், எதுவும் பிரச்சனை இருக்குதா, எதுவும் உடம்பு பிரச்சனையான்னு கேட்டேன். இல்லைங்க சார் அப்படின்னாரு. அவங்க அப்பா தான் பேசினார். கடைசியில் பார்த்தா அவருக்கு ஏதோ வேற ஒரு அடிக்ஷன் சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் போதான். ஏதாச்சும் ஒரு வழியில் மருந்து மாத்திரைகள் அல்லது ஏதாவது ஒரு மருத்துவ ஆலோசனை பெறக்கூடிய நிலைமைக்கு தள்ளிடுது. இன்னொரு விஷயம், இவங்க எங்கேயாச்சும் கொண்டு போய் சூருட்டி போட்டாங்கன்னா மாட்டிக்கிறாங்க. அடிக்கடி கேஸ் வாங்குறது, அடிக்கடி கோர்ட்டுக்கு போகிறது, அடிக்கடி. அதனால தான் கோர்ட்டுக்கு போகணுன்றப்ப இந்த லாயர்ஸுடைய ஜாத எல்லா ஜாதத்துலையும் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாய் இணைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க தான் அடிக்கடி கோர்ட்டுக்கு போவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, அடிதடி ஆகிறது, வம்பு வழக்குகள், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிக்கடி மருத்துவ குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தை ஜாதத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கும். அப்போ இருந்தே சொல்லிடலாம், அந்த பிள்ளைக்கு வந்து சின்ன சின்ன காய்ச்சல், சளி, சைனஸு, வீசிங்னு சொல்லி தூக்கிட்டு தூக்கிட்டு அலைய வேண்டியதான். எனவே குரு செவ்வாய் என்பது உடல்நல கோளாறுகளையும் வழக்குகளையும் கொடுக்கக்கூடியது. குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு சந்திர இணைவை வந்து குரு சந்திரன், குருவுக்கு 4ஆம் கேந்திரம், 7ஆம் கேந்திரம், 10ஆம் கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால் இதை வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லி பெருசாக பேசுகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. குருச்சந்திரன் இணைவு இருக்கிறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டில் வளருவாங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், குருவுக்கு 5ல் சந்திரனும், குருவுக்கு 7ல் சந்திரனும், குருவுக்கு 9 சந்திரனும், குருடன் கூடிய சந்திரனும், இது குருச்சந்திர யோகம்னு சொல்கிறாங்க. இப்படி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் அம்மாவை விட்டோ அப்பாவை விட்டோ அல்லது அப்பாவை விட்டு அம்மாவோட சேர்ந்து தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றது, ஹாஸ்டலில் வளர்றதெல்லாம் இருக்கும். தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாதிரி தான் அப்படிங்கக்கூடிய உணர்வுல கொஞ்சம் டம்பாகி ஒரு எப்பயுமே வந்து தன்னை தாழ்வாக நினைக்கக்கூடிய அந்த தன்மை, எப்பயுமே வந்து சமூகத்தில் எதையுமே போல்டாக பேச முடியாமல் ஏதோ தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை, ஏதோ ஒரு மனப்புழுக்கத்திலே வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குருச்சந்திர நினைவு. இந்த குருச்சந்திர நினைவு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி ஆயிடுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா. யாரெல்லாம் ரொம்ப ஒபிசிட்டியாக ரொம்ப ஒரு மாதிரி கனமாக இருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் குருச்சந்திரன் நினைவு இருக்கும். குருச்சந்திரன் நினைவு பெரும்பாலும் ஹாஸ்டலில் வளர்றவங்க, வெளிநாட்டில் போகிறவங்களாம் குருச்சந்திரன் நினைவு இருக்கும். எனவே குரு சுக்கிரன், குருச்சந்திரன், குரு செவ்வாய் இது மூணையும் பார்த்தோம். இந்த மூணுமே பாரம்பரிய ஜோசியத்தில் சொல்லப்படக்கூடிய குருமங்கள யோகம்னு சொல்றாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருச்சந்திர யோகத்தை கஜகேசரி யோகம்னு சொல்றாங்க. குரு சுக்கிரனை வந்து மூட இணைவுன்னு சொல்றாங்க, குரு சுக்கிரன் மூடம்னு சொல்றாங்க. இது வந்து எல்லாமே பாசிட்டிவாக சொல்லப்பட்டாலும் இதனுடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸையும் பார்க்குறோம். எனவே குரு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அதனுடைய பஞ்சாயத்துகள் இருக்குது. இதில் குரு சனியோட சேர்ந்தா மட்டும் ஒரு பாசிட்டிவ் கொடுக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குரு சனி இணைவை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் பொதுவாக ஜாதகர் தன்னுடைய உழைப்பினால் தானாகவே வளர்ந்து வரக்கூடிய ஜாதகர். நிறைய குருச்சனி இணைவு இருக்கிறவங்க, நான் என்னுடைய கிளாஸில் நான் சொல்லிக் கொடுத்தேன் என்னுடைய மாணாக்கர்களுக்கு, குருச்சனி இணைவு இருக்கவங்க பாருங்க மேக்ஸிமம் இந்த டௌரி வாங்க மாட்டாங்க அப்படின்னு. குருசனி இணைவு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து டௌரி வாங்க மாட்டாங்க. அதுக்குன்னு கொடுக்க மாட்டாங்கன்னா வரவங்க கொடுப்பாங்க. இவர் கேட்டு வாங்குறதோ இல்லாட்டினா இவர் அது மேலே விருப்பப்படுறதோ, பல நேரங்களில் வாங்குவதற்காகவோ கொடுப்பதற்காக எந்த சூழலும் இல்லாம திருமணங்கள் நடந்து முடியுது. அப்போ குருசனி இணைவு அப்படிங்கிறது வந்து எதை பார்த்தாலும் செய்யணுன்ற ஆர்வம். இந்த ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மை. என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த வேலையை முடிக்கணுன்ற ஆசை. அதுக்கப்புறமா படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சம்பாரிச்சு குடும்பத்துக்கு ஏதாச்சும் கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருக்கும். இந்த குரு சுக்கிரனும் சிறு வயதிலேயே கல்வியை தடை செய்து கொள்ளும், குரு சனியும் தடை செய்து கொள்ளும். குரு சுக்கிரன் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஆர்வம் இல்லாமையோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் தடை செஞ்சுக்கும். குரு சனி இணைவு சிறு வயதிலேயே சம்பாதிக்கக்கூடிய ஆர்வம், அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜ் முன்னேறணுன்ற கூடிய அந்த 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 ஆர்வத்தில் இந்த படிப்பை சின்ன வயசுலேயே முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுறது, இந்த அமைப்பு இருக்கும். இந்த குரு சனி இணைவு பொதுவாகவே வந்து கௌரவமான ஒரு வாழ்க்கை இருக்கும். 20,000 சம்பளம் தான் 20,000க்குள்ள ஹாப்பியாக இருப்பாங்க. 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தா 2 லட்சத்துக்குள்ள ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ எவ்வளவு வருதோ அதை நிறைவாக தன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக மாற்றக்கூடிய தன்மை குரு சனி இணைவுக்கு இருக்குது. அப்போ குரு சனி, குரு சுக்கிரன், குரு சந்திரன், குரு செவ்வாய், இந்த 4 இணைவுகள் பார்த்தோம். இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க அடுத்தடுத்த கமெண்ட்டில். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் இதை பற்றி தெளிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.